எனதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து நம்ம விஷனை உருவாக்குனா இவர் இந்த படத்தை பத்தி என்ன சொல்ல போறாரு அப்படின்னு கேட்கணும்னு ஆசையாக இருக்கு ஒரு பெரிய தி அவ்வளோ டு சுரேஷ் Thank you Ratnagar sir. Thank you so much. No words to praise to tell my happiness. Words fail me. From the time I met you until today. I just feel so so much of love you have showered on me. I'm really thankful. Really thankful, sir. So thank you. गिरी यूनिको हूं लवली नाम बात अडा सत्य सत्यमूर्ति पढ़े நல்ல படம் எடுப்பேன் அப்ப பாஹா சங்கமம் எல்லாம் திடீர்னு ஒருத்தர் வந்து சாய் பாபாவோட அருள் மேல மிரக்கல்ஸ் மேல ஒரு படம் எடுங்கன்னு சொல்லிட்டு அங்கதான் ஹைலைட் பக்க கமர்ஷியல் படமா இருக்கணும் சார் உங்களோட பாஷா மாதிரி சீன்ஸ் வேணும் எல்லாம் போனோம் ஆனா ஒரு மிருக்கல் ஒரு பியூட்டிஃபுல் சினிமா ஒரு சினிமா இருக்கணும் டாக்குமெண்ட்ரி வேண்டாம் எனக்கு பாபா மாதிரி யாரும் நடிக்க மாட்டாங்க ஆனா பாபா படமா இருக்கணும் சேலஞ்ச பாருங்க வித்தியாசமே கொடுத்துட்டாரு பட் ஹோல் ஜாய் வாஸ் இந்த நைன்ல ஒரு மிரக்கல் அப்போயே நடந்தது என் நண்பர் சாயிஷ் ரவன் அப்பப்போ சொல்லுவார் சுரேஷ் சார் ஒரு பாபா மேர பயோபிக் பண்ணணும் நீங்கள் வாங்க புட்டப்பருத்தியை வாங்க சுவாமியை பார்க்கலாம் சொல்லிகிட்டே இருப்பார் சரி ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறாரு நமக்கு தானே அப்படின்னு டூ தௌசண்ட் நைனில் நான் ஃபஸ்ட் டைம் ஐ வென் டூ புட்டப்பருத்தி அதுக்கு முன்னாடி சுவாமி இங்கே சென்னையில் மங்கள மங்களாரத்தி நடக்கும் கார்த்தால் நான் பார்ப்பேன் சந்தோஷப்படுவேன் ஆனால் அவரை மீட் பண்ணதே என்ன பர்சனலாக அன்னைக்கு டூ தௌசண்ட் நைனில் அவரோட ஈவினிங் தர்ஷனில் அவர் அப்படியே அவரோட வீல் சேரில் எல்லாரையும் அந்த குழுவன் தோலில் எல்லாரையும் பார்த்துட்டு நான் என்ன ஒரு தனியாக ஒரு பிளேஸில் இடம் கொடுத்தாரு என் பின்னாடி ரெண்டு மூணு நண்பர் இருந்தாங்க வந்தார் அந்த வண்டி அவரோட ஸ்டாப் ஆச்சு கரெக்டாக எங்கிட்ட வந்து அவரோட வீல் சேர் நிறுத்திட்டார் நிறுத்திட்டு என்னை பார்த்தார் பின்ன பின்னாண்டிலேருந்து ஒருத்தார் அப்படின்னார் நான் கிடக்கிட கிட்ட போயிட்டேன் చాలా రోజు తర్వాత వచ్చావే ఎంత వచ్చేసావుగా అర్షమాట అది పోరం అంటారు ఆపర్చుని వెరీ స్వామింగ్ ஐ த அண்டர்ஸ்ட் எனிதி அப்படின்னு நமஸ்காரம் பண்ணேன் அவர் தள்ளிவிட்டார் சாய் என்ன சார் இது பெரிய பாக்கியம் சார் பிளஸ்ஸிங் சார் அப்படின்னாரு ஆமா சாய் ஐ ஹோப் ஹோ விஷ் இட் இஸ் சம்திங் ஐ டோன் நோ வாட் பட் இட் வாஸ் நைஸ் ஆஃப்டர் தேட் இயர்ஸ் சுவாமி பாசிட்டிவ் வேன் ஆஃப்டர் தட் நத்திங் அப்படியே வருஷ கணக்காக சிரமம் என்னோட ஜேர்னியில் இருக்கேன் திடீர்னு போன வருஷம் ஜூன்ல மார்னிங் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு எனக்கு நான் பாபா பத்தி எந்த நினைப்பும் இல்லை திடீர்னு த்ரீ தேர்ட்டிக்கு எனக்கு ஒரு கனவு பாபா கனவுல பிளஷ் அண்ட் பிரட்ல ஐ குட் சி ஹிம் எனக்கு அப்படியே விபூதி கொட்டுறாரு என் கையில இப்படி விபூதி கொடுக்குறாரு சாமி சாமி பார்த்து ஒரு மாதிரி இதாயிட்டேன் நான் த்ரில் ஆயிட்டேன் எஸ்டஸில் இருந்தேன்

உங்களை வச்சு பண்ணலாமா நாங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்கோம்னு சொன்னார் எங்கேயோ எனக்கு கனவுல ஸ்டாலின் பிஃபோர் நெக்ஸ்ட் டே பிஃபோர் தேவன் டாக்கிங் அபவுட் மீ இன்புட்டப்பருதி சார் நீங்கள் வரணும் சார் டெஃபினட்டாக வரேன் பிளான் பண்ணுவோம் சொன்னார் அப்புறம் நடக்கலை அதுக்குள்ளே வேறு மேட்டரில் போயிட்டே இருந்தது திடீர்னு ஒரு நாள் கிரீஷ் சார் வந்தார் சார் இந்த மாதிரி எனக்கு ஒரு ட்ரீம் வந்தது ஐ வாண்ட் டு மேக் அ ஃபிலம் உங்கள் முகம் வந்தது சார் நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டாங்க அவர் சொன்ன உடனே எங்கிட்ட அன்னைக்கு சுவாமியோட நான் பேசுறது ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்துருந்தார் உடனே இந்த ஃபோட்டோ அவர் வாட்ஸ்அப்பில் அனுப்பினேன் சார் மறக்கவே மாட்டேன் சார் இந்த ஃபோட்டோவை மெட் சுவாமி சோ க்ளோஸ் அண்ட் வாட் இஸ் சேட் நெவர் ஃபார்கெட் சார் இஃப் திஸ் இஸ் வாட் ஹி மென் தட் டே தென் இஸ் ஐ எம் வெயிட்டிங் பிளீஸ் கம் சார் வந்தார் கதையா சார் கதையை வந்து என்ன சொன்னார் சார் இந்த மாதிரி கமர்ஷியலா

திங்க் திஸ் இஸ் அந்த ஃபீல் சுட் கம் ஃபார் தெம் ஆல்சோ டூ சம்திங் லைக் தட் இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுங்க நாங்கள் சார் ரொம்ப வித்தியாசமான மேட்ரு சொல்கிறீங்க வெரி டிஃபிகல்ட் இந்த மாதிரி சான்ஸ் நமக்கு சினிமா எடுக்கிற ஸ்கிரிப்ட் பண்ண இது வந்து ஐ டோன்ட் நோ அவுட் மெய்கிட் என்ற ஸ்கிரிப்ட் பண்ணி யோ டெலிஷூ கமர்ஷியல் டாக்குமெண்ட்ரி வேண்டாம் ஸோ ஒரு ஐடியா சொன்னேன் நான் யோசிக்கிறேன் த்ரீ டேஸ் கொடுங்க டைம் அண்ட் அப்புறம் யாரும் தெரியாது அவர் சீரியஸாக பிலிப் ப்ரொடியூசர் மாதிரி இல்லை

யூஆர் நாட் ரைட்டிங் இட் ஏன்னா எங்களோட தாட்டே இல்லை லேப்டாப் முன்னாடி வரும்போது ஐடியாஸ் வந்துட்டே இருக்குது அஞ்சு ஃபேமிலி இந்த மாதிரி கதை இந்த மாதிரி கதை இதெல்லாம் சம்திங் இஸ் கமிங் ஹம் ஜஸ்ட் டைப்பிங் டைப்பிங் டைமிங் செவன் தேர்ட்டிக்கு அவர் ஃபோன் பண்ணேன் சார் இந்த மாதிரி தாட் எப்படி சார் இருக்குது சார் ஃபிரண்டஸ்ட்டுக்காக இருக்குது இது கொஞ்சம் ப்ரெசன்டேஷன் பண்ணுறீங்களா அப்படின்னாரு உடனே ஏ போட்டு சார் ஒரு ப்ரெசென்டேஷன் பண்ணி சார் வாங்க சார் புட்டுப்படுத்தி போகலாம் அடுத்த நாள் கொண்டு போயிட்டார் நேராக ரத்னாகர் சார் பார்த்து அந்த ப்ரெசன்டேஷனை காட்டிட்டு அவர் அந்த பிஃபோர் ஐ டெல் அபவுட் தட் ப்ரெசென்டேஷன் புட்டைப்பருத்தி அப்போ பார்த்ததுக்கப்புறம் நான் இப்போ போகும்போது இட் வாஸ் அனதர் ஃபீலிங் மாசமாதி பார்த்து அங்கே ப்ரெஸ்ஸிங்ஸ் வாங்கி நான் ரத்னாகர் சார் ஃபஸ்ட் டைம் அவர் பார்க்குறேன் அந்த ரூம் போகும்போது அந்த இடமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அவரோட ஃபர்ஸ்ட் ஃபுளோர் வந்து அவரோட அந்த என்ட்ரன்ஸ் யூ ஃபீல் தட் இஸ் சட்ச் டிவைன் பிளேஸ் அவருக்கு உட்காந்துருந்தார் சேரில் அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டில் பின்னாடி இந்த பெரிய ஃபோட்டோ அவரும் கிரீஷும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்க எனக்கு ரத்னாகர் சார் ஈஸ் பிளட் பிரதர் சன் அவரே பார்க்க பாபாவோட போட்டோ பார்க்கறேன் நம்ம டைரக்டர் அவரோட கண்ணு ஜூம் பண்ணி பார்க்கறேன் அவரோட அந்த இயர்ஸ் அந்த ஸ்மைல் ஸ்மைல் வாஸ் மேஜிக்கல் என்ன கில் பேசுறதுமே பேசுற ரொம்ப You know that he is fully understanding that position, the managing trustee of Satya Sai Central Trust is not an ordinary post. Millions and millions of devotees are there, and he has to take anything he does matters. So he was very excited, sir. He on the presentation. One, nobody will act like Baba. Done, sir. And the film. எந்த சாங் எடுக்க போறீங்க தப்பான டான்ஸ் மூவ் இருக்கக்கூடாது ஒரு ஒரு கல்ச்சர் அங்கே இருக்கு அந்த கல்ச்சரை மெயின்டைன் பண்ண மாதிரி எங்கள்கிட்ட சொன்னார் தட் இஸ் ஹவு வி டோல்ட் இம் ஷோட் ஆல் தோட்டோஸ் ஷோட் எவ்ரி திங் அண்ட் தென் த கிளைமேக்ஸ் வாஸ் டுடே இந்த த கார் த ஏர்போர்ட் ஐ ஷோட் த சாங் ஜஸ்ட் நோ அண்ட் இட் இட்ஸ் வெரி நைஸ் அண்ட் திங் யூ ஆர் டூயிங்

தி மெருக்கிள்ஸ் ஆஃப் பாபா தி கிரேஸ் ஆஃப் பாபா தி கம்பேஷன் ஆஃப் பாபா இன் எவ்ரி வே இட் பின் கேப்சர்ட் அண்ட் ஃபார் தட் எக்ஸ்ட்ரானரி மியூசிக் சார் சீரியஸ்லி அந்த சுச்சுவேஷன் நான் சொல்லணும் அந்த கம்போசிங் லைவ் எங்கள்கிட்ட வீடியோ இருக்கு கம்போசிங்கில் உட்காந்து நான் வந்து சார் இதுதான் சுச்சுவேஷன் இந்த மாதிரி ஒரு மேட்ரு சார் பாவிஜம் பக்கத்தில் உட்காண்டிருந்தார் அப்படியே சுச்சுவேஷன் சொல்ல சொல்ல அவர் அப்படியே வாசிச்சுட்டு இருந்தார் அப்புறம்

சரி மத்தியான்குள்ளே வந்துடுமா சார் வராது சார் அப்போ கேரளா என்னது அழகு பிளாங்காக இருக்கு என்ன ஆனால் என்ன சார் பண்ணலாம் ஷூட்டிங் எடுக்கணும் ஏதோ ஒரு சம்திங் வாட் இஸ் பியூட்டி அப்ட் கேரளா மழரா உடனே ரெயின் அரேஞ்ச் பண்ணிட்டோம் அந்த ரெயின் ஐடியா என்கிட்ட இல்லை முதல்ல வந்திருக்கணும் வரல பட் வென் பாபா பிராட் சீன் வாஸ் மேட் கன்சீவ் அந்த எடுத்த விதம் அந்த சீன

காஸ்டியூம்ஸ்லாம் அப்படி இருக்கும் படத்தில் ஸோ ஒரு ஃபிலிம்க்கு வந்து ஒரு நல்ல டீம் அமையணும் அந்த டீம் ஐகாட் எல்லாம் எடுத்து இந்த படத்தை வந்து கிளைமேக்ஸில் அந்த ஆந்தம் சாங் எடுக்கணும் ரத்னாக்கிறத சொல்லிட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கணும் அதில் ஆந்தம் நம்ம ரெகுலர் சாங்க்க்கும் ஆந்தம் சாங்க்க்கும் டிஃப்ரென்ஸ் என்ன செட்டு போடணும் எல்லாம் இருக்கணும் ஆனால் டான்சஸ் இருக்கணும் ஆனால் வித்தியாசமாக இருக்கணும் ஸோ நாங்கள் ஒரு கான்செப்ட் பிடிச்சோம் அதை நீங்கள் மறுபடியும் பார்க்கும் போது தெரியும் ஆக்சுவலாக என்னோட ஸ்பீச் முடிஞ்ச அந்த பாட்டு ஆக்சுவல் பிக்சர்ல வர சாங் கூட போறோம் இப்போ வாட்ச் இட் நல்லா நோட் பண்றதுக்கு பாருங்க அனதர் ஒயிட் அனதர் எல்லோ விட் வாஸ் வெரி அவரோட பர்த்டேஸ்லாம் நான் போட்டு போறேன் அந்த மூணு ட்ரெஸ் இட் அஸ் த மெயின் திங் அங்க மூணு போட்டோஸ் இருக்கும் செட்டில்

ஃபார் ஆல் சாய் டிவோட்டீஸ் தேங்க் யூ ஐ ஹோப் யூ ஆல் லவ் லவ் திஸ் ஃபிலம் அண்ட் ரத்னாகர் சார் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ கிரீஷ் சார் தேங்க் யூ தேவ சார் தேங்க்யூ அண்ட் ஆல் தி அதர் டிக்னட்டரிஸ் ஹூ ஸ்போக் ஆன் த ஃபீல் ஆன் த ஸ்டேஜ் தேங்க்ஸ் தேங்க்யூ எவ்ரிபடி லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் இந்த படம் உண்மையாகவே டிவைன் ஃபிலமாக இருக்கும் எல்லா ரசிப்பேங்க ஏன்னு சொல்லுங்க நான் ஒரு தடவை சொன்னேன் Finished in ஸ்டைல் அப்படின்னு சொல்லலாம் மீனும் சிறேஸ் ஒரு பெரிய நன்றி என் அவரு சொன்ன மாதிரி ஒரிஜினல் வீடியோ and அதை screen பண்ண போறோம் ஸோ அந்த ஒரு சாங் நீங்க ப்ரீவியஸாக கேட்டிருப்பீங்க வந்து கேட்டிருப்பீங்க இப்போ அதனுடைய ஒரிஜினல் வெர்ஷன் அவங்களுக்காக காத்துட்டு